மன்னை ப நாராயணசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மன்னார்குடியில் பிறந்தார் ப நாராயணசாமி. இளம் வயதிலேயே திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம், நெருக்கடி நிலை போராட்டம், உழுதவனுக்கு நிலம் சொந்தம் போராட்டம், கருப்பு கொடி போராட்டம் போன்ற பல போராட்டங்களில் கலந்து கொண்டு சிறை சென்றார் நாராயணசாமி. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சுயமரியாதை திருமணங்களை தலைமையேற்று நடத்தி வைத்த இவருக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பெரியார் விருது வழங்கி கௌரவித்தார். திமுக அமைச்சரவையில் உணவுத்துறை, உள்ளாட்சித்துறை, விவசாயத்துறை, வீட்டு வசதித்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை போன்ற துறைகளில் திறன்பட பணியாற்றினார் நாராயணசாமி. தஞ்சை பெரியார், பகுத்தறிவு பண்பாளர், சுயமரியாதை சுடரொளி எனும் சிறப்புகளை கொண்ட மன்னை ப நாராயணசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று மூணாம் ஆண்டு இயற்கை எய்தினார். அவரின் நினைவை போற்றும் வகையில் மன்னார்குடியில் இவருக்கு வெண்கல சிலை நிறுவப்பட்டது. மேலும் ஒரத்தநாடு தாலுகாவில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு இவரது பெயரை சூட்டி கௌரவித்தது தமிழ்நாடு அரசு.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்.
திராவிட மாதம்.